தனி ஒருவராக ராகுல் காந்தி ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்காக களத்தில் நிற்கிறார். பாஜக ஒரு மிகப்பெரிய அதிகார பின்புலம் மிக்க ஒரு கட்சி. அது இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளையும் போல ஒரு கட்சி நம்ம நினைக்கிறோம். அப்படி கிடையாது. அந்த கட்சிக்கு ஆதரவாக எல்லா மட்டத்திலும் ஆட்கள் இருக்கிறாங்க. எல்லா நிறுவனங்களும் வலிந்து வேலை செய்யும். எல்லா நாடுகளில் இருந்தும் அவங்களுக்கான கருத்துருவாக்கம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. எங்கேயோ அமெரிக்காவில் இரவு முழிச்சுக்கிட்டு இருந்து ஒருத்தன் மோடிக்கு ஆதரவாக பதிவு போட்டுக்கிட்டு இருப்பான். இது மாதிரியான ஒரு நெட்வொர்க் வேறு எந்த கட்சிக்கும் கிடையாது. அப்போது ஒரு சித்தாந்தத்தின் அடிப்படையில் வலதுசாரி கோட்பாட்டை முன் வச்சு அவங்க நெடுங்காலமாக பயணப்பட்டு ஒரு மிகப்பெரிய நெட்வொர்க்கை நிறுவி வச்சுருக்காங்க. அதனால அவங்க தவறிழைத்தாலும் அவங்களை காப்பாற்றுவதற்கு எல்லா நிறுவனங்களும் வேலை செய்யும், தன்னியல்பாக வேலை செய்யும். அவங்க கேட்டுக்கணும்னு கூட இல்லை. பிஜேபி போய் கேட்டுக்கிட்டு தான் இடி அவங்களுக்கு வேலை செய்யும்னு இல்லை. பிஜேபி போய் கேட்டுக்கிட்டு தான் வந்து சிபிஐ அவங்களுக்கு வேலை செய்யணும்னு இல்லை. பிஜேபி போய் கேட்டுக்கிட்டு தான் தேர்தல் ஆணையம் அவங்களுக்கு வேலை செய்யணும்னு இல்லை. பிஜேபி போய் கேட்டுக்கிட்டு தான் வருமான வரித்துறை அவங்களுக்கு வேலை செய்யணும்னு இல்லை. பிஜேபி போய் கேட்டுக்கிட்டு தான் ஊடகங்கள் அவங்களுக்கு வேலை செய்யணும்னு இல்லை. இங்கே எதெல்லாம் வந்து ஜனநாயகத்தின் அரண்கள், ஜனநாயகத்தின் தூண்கள்னு பார்க்கிறோமோ, எதெல்லாம் ஜனநாயக அமைப்புகள்னு நம்புகிறோமோ அத்தனையும் பிஜேபி கேட்காமலேயே பிஜேபிக்கு வேலை செய்யும். ஆர்எஸ்எஸ் கேட்காமலேயே ஆர்எஸ்எஸ்க்கு வேலை செய்யும். ஏன்னா அவங்க ஆர்எஸ்எஸ்காரங்க, அவங்க பிஜேபிக்காரங்க. எல்லா இடத்துலையும் உட்காந்துக்கிட்டு முக்கிய பொறுப்பில் உட்காந்துக்கிட்டு அந்த கட்சிக்காக, அந்த அமைப்புக்காக, அந்த சித்தாந்தத்துக்காக தங்களுடைய பங்கை செய்கிறார்கள். அது தங்களுடைய பங்குன்னு நினைக்கிறாங்க. இது வேலை செய்யறது என்னுடைய கடமை அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி ஒரு நெட்வொர்க் இருக்கும்போது பிஜேபி அப்பட்டமாக தவறு இழைக்குது, எல்லாருக்கும் தெரியுது.